Parenting எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, அடலோசன்ட் ஏஜ் குரூப் அப்படிங்கிறது எதுனா, இந்த அடலோசன்ட் ஏஜ் குரூப்பை நம்ம மூணாக பிரிக்கிறோம். ஏர்லி அடலோசன்ஸ். இந்த அடலோசன்ட் ஏஜ் குரூப்பு ஒரு முக்கியமான பீரியடு. இதில் எந்த பீரியடு வந்து பேரண்டிங்கில் முக்கியம் அப்படின்னு நம்ம எதையுமே ஸ்பெசிஃபை பண்ண முடியாது. அனைவருக்கும் வணக்கம். பேரண்டிங் பற்றி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்லையும் பார்த்துருக்கோம். பேரண்டிங் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, குழந்தை கரு உருவானதுலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. குழந்தை கரு உருவானதுக்கப்புறம் ரெண்டு வாரத்திலிருந்து ஒம்பது வாரம் வரைக்கும் எம்ப்ரியோன்னு சொல்கிறோம். ஒம்பதாவது வாரத்திலிருந்து குழந்தை பிறக்கிற வரைக்கும் நம்ம அதை ஃபீட்டஸ்ன்னு சொல்கிறோம். குழந்தை பிறந்ததுக்கப்புறம் முதல் இருபத்தி எட்டு நாட்களை நம்ம வந்து பச்சிளம் குழந்தை அல்லது நியூபார்ன்னு சொல்கிறோம். முதல் ஒன் இயர் ஆஃப் லைஃப்பை வந்து இன்ஃபான்சி அப்படின்னு சொல்லுவோம். ஒன் இயர்லேருந்து த்ரீ இயர்ஸ் வரைக்கும் டாட்லர் ஏஜ் குரூப்னு சொல்லுவோம். டாட்லர் ஏஜ் குரூப்புக்கு அப்புறம் ஆறு வயசு வரைக்கும் குழந்தைய வந்து நம்ம ப்ரீ ஸ்கூல் ஏஜ் அப்படின்னு சொல்கிறோம். ஸ்கூல் ஏஜ் அப்படிங்கிறது ஆறு வயசுக்கு அப்புறம் பத்து வயசு வரைக்கும் ஸ்கூல் ஏஜ் சைல்டுன்னு சொல்கிறோம். அடலோசன்ட் ஏஜ் குரூப் அப்படிங்கிறது எதுனா, பத்துலேருந்து பத்தொம்போது வயசு வரைக்கும் இருக்கிறத வந்து அடலோசன்ட் ஏஜ் குரூப்னு சொல்கிறோம். இந்த அடலோசன்ட் ஏஜ் குரூப்பு ஒரு முக்கியமான பீரியடு. இந்த அடலோசன்ட் ஏஜ் குரூப்பை நம்ம மூணாக பிரிக்கிறோம். Early adolescence, middle adolescence and late adolescence அப்படின்னு மூணாக பிரிக்கிறோம். ஏர்லி அடலோசன்ஸுங்கிறது பத்துலேருந்து பதிமூணு வயசு வரைக்கும், மிடில் அடலோசன்ஸுங்கிறது பதினாலுலேருந்து பதினேழு வயசு வரைக்கும், லேட் அடலோசன்ஸ் அப்படிங்கிறது பதினெட்டு மற்றும் பத்தொம்போது வயசு வந்து லேட் அடலோசன்ஸ்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் குழந்தை வந்து அடல்ட்ஹுட்டில் வந்து என்ட்ரி ஆகுறாங்க. இப்போ இதில் எந்த பீரியட் வந்து பேரண்டிங்கில் முக்கியம் அப்படின்னு நம்ம எதையுமே ஸ்பெசிஃபை பண்ண முடியாது. ஏன்னா ஒரு ஒரு ஏஜ் குரூப்லேயும் ஒரு ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம லைஃப் ஃபுல்லாக கீப் ஆன் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளோட பிரெயின் டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டூ இயர்ஸ் ஆஃப் லைஃப்பில் மேக்ஸிமம் இருக்கும். கொனாடல் டெவலப்மெண்ட் வந்து அடலோசன்ட் ஏஜ் குரூப்பில் மேக்ஸிமம் இருக்கும். இப்போ லிம்ஃபாய்டு Growth அப்படின்னு பார்த்தோம்னா குழந்தைங்களுக்கு வந்து நாலுலேருந்து எட்டு வயசு வரைக்கும் மேக்ஸிமம் இருக்கும். அப்போ ஒரு ஒரு ஏஜ் குரூப்லேயும் ஒரு ஒரு டெவலப்மெண்ட்டும் க்ரோத்தும் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம பேரண்டிங் வந்து எந்த ஏஜ் குரூப்பில் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத அடுத்தடுத்து வர்ற வீடியோவில் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.